Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. முட்டை தொக்கு recipe பண்ண போகிறோம். முட்டை தொக்கு பண்ணுறதுக்காக இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பண்ணும்போது பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் சோம்பு போட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுட்டேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கல்லுப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி 300 கிராம் வீதம் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். முட்டை தொக்குக்கு பழுத்த தக்காளி ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போடுறது வீடியோவில் வரல. தக்காளி வேகிற வரைக்கும் 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வைப்போம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கறி masala பொடி. நம்ம சேனலில் கறி masala பொடி போட்டிருக்கோம், அது போய் பாருங்க. இதில் கரம் masala எதுவும் சேர்க்க வேண்டாம், இந்த கறி masala பொடியே போதும். இந்த முட்டை தொக்கு அருமையாக இருக்கும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டை தொக்குக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த masala நல்லா வெந்து வரட்டும். ஒரு 3 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். திறந்து பார்க்கலாம். தேங்காய் திருவல் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சிருக்கேன். இதில் தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம், போடாமலும் இருக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
6 முட்டை எடுத்து அவிச்சு கத்தி வச்சு கீறி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். முட்டையை போட்டு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாம். முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை தொக்கு பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. சூப்பராக இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு. இந்த முட்டை தொக்கு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.